தெருவுல போறவன் தெரியாமலே போயிருவான்டி நீ செத்துட்ட. அதுக்கு அப்புறம் என்ன தானடி மரவச்சன கொடுமன்னு உள்ள தேக்கி வச்சு களியங்கிரி திங்கூப்பாண்டே

உட பாத்துறேன். டேய் பாத்துるபடா பார்த்தாலே என்ன பிரச்சனைங்க? ஒண்ணு இல்லையா? ஓரமா நின்றே இருந்த பொண்ணை வர்சி வர்சி தலைய பேத்திக்கு சொல்லும்மா வர்சி வர்சி பாத்து இருக்கா. நம்ம சும்மா இல்லமா. ஒண்ணு அனிங்க. அப்ப அனிங்க. எर्दுகப்பா என்னப்பா பிரச்சனைங்க? ஓரமா நின்ன ஒரு அப்பாவுக்கு பண்ண. ஒசக்குன்னு போய் கர்பிச்சிடுவாங்கடா. எது ஒசருக்கு போய் கர்பிச்சானா?

ஐயோ அத இல்லடா எங்க போறே தெரிஞ்சுக்க மாட்டாம ஒண்ணே இல்ல சாமி டாக்டர் சன் நியூஸ்ல உச்ச பேயாம அரைக்கி வச்சோம்னா கிட்டி இல்ல டாக்டர் சொன்னாரு அதனால தான் ஃப்ரீயா உச்ச போயிடு வந்து அதுக்கு தான் ரொம்ப கேடா எங்க மணிக்கு அலாரம் வெச்சது கட்டி ஏந்தது தூங்கி என்ன அடிச்சு வந்து இங்க எழுப்பு

ஒரே ஒரு நாள் லீவ் கிடைச்சது உன் ஞாபகம் வந்தது பிளைட் ஒன்னு கிடைச்சது டப்புன்னு புறப்பட்டு வந்துட்டேன் இந்த உனக்காக துபாயில இருந்து ஒரு பிரசன்டேஷன் வாங்கி வந்திருக்கேன் ஏ பிரியா ஏ பிரியா இங்க வாடி வாடி சீக்கிரம் வா ஆடி ஆடி அசி பாரு என்ன பாத்தியா துபாயில இருந்து என் ஃப்ரெண்ட் நமக்கு கிஃப்ட் வந்துட்டான் பாத்தியா அலையல அலையல அல்வா அல்வா தங்க மோதிரம் உள்ள இருக்கு போ பாக்கோ டேய் என்னால எப்பற ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்து தங்கம் வைரம் மோதிரம் எல்லாம் வாங்க முடியும் இது பொம்மட வெறும் ரெண்டு லட்சம் ரூபாய் தான் ஒரு லட்சம் ரூபா கொடுத்து ஒன்னால வாங்க முடியாது ரெண்டு லட்சம் ரூபா கொடுத்து எப்பற வாங்கன இது சேட்ட கிட்ட அடிச்சது தானே ஏண்டா இந்த பக்கம் ஒண்ணு விட்டு இன்ன போகலையா ஏண்டா அந்த 10 மாசத்துக்குள்ள எங்க வீட்டுக்கு உயிரோடியே ஒரு பொம்மை வர போகுது இந்த பொம்மை எங்களுக்கு இருக்குடா டேய்

தெரிய நீ செஞ்ச தப்பெல்லாம் பொம்மைய வச்சு உண்மையை கண்டுபிடிக்கல எங்க அப்பா வண்டி புள்ளி மடங்கம் உங்களை இன்னைக்கு

இங்கயும் உக்காந்துட்டு நான் வந்துட்டேன். சிலையில வீடு கட்டவா நாம சேர்ந்து வசிக்க லாலா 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 லாலா

காலக இப்பதான் உனக்கு பொழுதுதான் என்ன எங்க போறீங்க எங்க போனா உனக்கு என்ன இன்னைக்கு என்ன ஏமாத்தி என் பையனை உன்கிட்ட போக முடியாது பார்த்தியா அம்மா ஜாம் பாப்பா இங்க அவனை எப்படி வரவழைக்கிறதுன்னு எனக்கு நல்லா தெரியும் ஏவடாவ ஜாம் பாபு அங்க என்ன சத்தம் ஆகுன்னு ஏய் அம்மா நீயத்தை விட்டுரு நான் விண்ணுங்களை பார்த்துக்கற ஐயோ

மாதிரி இருந்த ஜன்னல் உடஞ்சிடுச்சே